அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் இளங்கோ, யாதும் தமிழ் யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் உங்களை வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்பாக தாங்கள் அனைவரும் எனக்கு அளித்துக் கொண்டிருக்கும் பேராதரவுக்கு நன்றி பாராட்டி மகிழ்கிறேன். இன்று நாம் சக்கரங்கள் பற்றிய சில கருத்துக்களை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இதை பற்றி பல பேர் பல தொகுப்புகள் கொடுத்திருப்பார்கள். எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் சக்கரங்கள் இருக்குது, அப்படி இப்படி இப்படி தகவல் பரிமாறப்படுது. சக்கரங்கள் என்றால் என்ன? பொதுவாகவே இயக்க விசை கொண்டது சக்கரம், இயங்க வைப்பது சக்கரம். அறிவியல் வளர்ச்சி என்பது வேகம் எடுத்தது சக்கரம் என்ற ஒன்று கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் தான். சக்கரம் உருளை வடிவமாக, வட்ட வடிவமாக ஆதி காலத்திலே கல்லை வடிவமாக்கி தேரை ஓட்டினார். அந்த வடிவம் வந்ததற்கு பின் தான் அறிவியலிலே பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா ஆற்றல் பெறுவதற்கு, ஆற்றலை உண்டு பண்ணுவதற்கு அந்த சக்கர வடிவம் அவசியமாக இருந்தது. அடுத்த அறிவியல் வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருந்தது இருப்பது நெருப்பினுடைய பயன்பாடு, கண்டுபிடிப்பு. இது ரெண்டும் இணைந்த பின்னர் அறிவியல் வளர்ச்சி அடைந்தது. இந்த மெய் அறிவியல் வழியாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த சக்கரங்கள் என்பது மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. உடலுக்குள் சக்கரங்கள் இருக்கின்றன, ஆதாரங்கள் இருக்கின்றன, ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஏழாவது இருப்பது சக்கரம் என்று சொல்லுவோம். ஏழு சக்கரங்கள், ஆறு ஆதாரங்கள். அப்ப இந்த ஆதாரங்கள் இன்றி வாழ இயலாது, சேதாரம் தான் மிஞ்சும். அப்ப ஆதாரம் என்பது அவசியம். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் பொருளாதாரம், சுக ஆதாரம், வாழ்வாதாரம், ஆதாரம் என்பது மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது மனித உடலிலே இங்கு ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன, ஏழு சக்கரங்கள் இருக்கின்றன. இவைகளை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அறிவியல் என்று சொன்னால் எல்லோருக்கும் எளிதாக புரிய வைத்து விடலாம். இது மெய்யறிவுகள் உள்ளாக உள்புறமாக இருக்கின்ற ஒன்று. சார் உள்ளதானே இருக்கு, அப்ப ஒரு ஸ்கேன் எடுத்தா தெரிஞ்சிருமா, இல்லை ஒரு போட்டோவில் தெரிஞ்சிருமான்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இருக்குது இல்லை, நம் கண்களுக்கு இல்லையே தவிர உணர்வுகளுக்கு இருக்கிறது. அப்ப நாம் அதை காண முடியாது, உணர முடியும், உணர வேண்டும். ஏனென்றால் காலங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மனித குலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பே இந்த சக்கரங்கள் தான்.
இது எப்படி எளிதாக முதல்ல புரிந்து கொள்ளலாம்னா, ஆறு ஆதார மையங்களிலே இந்த உடல் இழுத்து கட்டப்பட்டிருக்கிறது. ஸ்டே வயர்னு சொல்றோம் பாருங்க, ஒரு கம்பு நட்டு வைக்கிறோம், அதை ஆறு பகுதியில் சக்கரங்கள் வச்சு கம்பியை இழுத்து கட்டினா எப்படி இருக்குமோ அதை போன்று இந்த சக்கரங்கள் வாயிலாக உடல் செயல் இயக்கம் கட்டுமானத்திற்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. உடல் செயல் இயக்கம் தேவை அன்றாடம் வளர்சிதை மாற்றம் அதனாலே நடந்து கொண்டிருக்கின்றது. இது ரெண்டும் இயங்கிக் கொண்டிருக்கும் வரைதான் நம் உடல் இயங்குகிறது, உயிர் ஓட்டம் இருக்கிறது என்பது பொருள் என்று அறிவியல் கூறுகிறது. ஆக இது விஞ்ஞானமாக பார்த்தாலும் விஞ்ஞானத்தோடு இரண்டர கலந்துதான் இருக்கிறது. வேறுபாடு அதை காண முடியும், இதில் காண முடியாது. இதுதான். அப்போ இந்த ஸ்டே கம்பியை கட்டுவது போல இது நம்ம வாழ்வின் உயிரின் ஆதார கம்பிகள் என்று சொல்லலாம். எந்த கம்பி சார் முக்கியம்? எல்லா கம்பியும் முக்கியம். ஒன்று பழுதானால் மற்றொன்று பழுதாகிவிடும். ஆகையினால் இந்த ஆறு ஆதாரங்கள் எல்லோருக்கும் இறைவன் படைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயற்கையின் படைப்பிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. இவைகள் முறையாக இயங்கினால் நம் வாழ்க்கை செயல்முறைகள் முறையாக இயங்கும். நம் வாழ்க்கையுடைய வாழ்வியல் முறைகளிலே, உணவு முறைகளிலே, சூழல் முறைகளிலே மாறுபாடு வருகிற பொழுது நம் சக்கரங்களினுடைய சுழற்சியிலும் மாறுபாடு ஏற்படக்கூடும். மறுகோணத்திலே அவைகளிலே ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் நம் உடல் உள நலத்திலே பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக இது சாதாரணமாக சித்தர்களுக்கு தொடர்புடையது, மெஞ்ஞானிகளுக்கு தொடர்புடையது, ஆன்மீகவாதிகளுக்கு உடையது என்று நாம் ஒதுங்கிவிட முடியாது. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையிலே சக்கரம் என்று தெரிந்தால், அதன் பயன் புரிந்தால் ஒவ்வொருவரும் அதை இயக்குவது எப்படி, அதற்குள் ஒரு சுகமாக இயங்குவது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருப்போம். ஆக ஒரு ஸ்டே வயர் என்று கூட சொல்லலாம். இன்னும் இன்னும் இதை எளிமையா இன்னும் உணரணும் அப்படின்னம்னா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த அரிசி கோதுமையெல்லாம் அரைக்கிற மில்லு இருக்கும், ரைஸ் மில் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த மில்லுக்கு போனோம்னா ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் அரிசி அமைப்பார், இன்னொன்றுல கோதுமை அரைப்பார், இன்னொன்றுல மிளகாய் அரைப்பார், மல்லி அரைப்பார், ஒன்று சீயக்காய் அரைப்பார், இன்னொன்று மூலிகை அரைப்பார், இன்னொரு மிஷின் இருக்கும், அதில் ஊற வைத்த தானியங்களை அரைப்பார்கள், இன்னொன்று இருக்கும் அதில் ஜீனியை, குழவு ஜீனி என்பார், அதை அரைப்பார்கள். இப்படி ஆறு ஏழு வகை தானியங்களை, உணவுப் பொருட்களை அரைப்பதற்கு மிஷின் இருக்கும். இந்த ஆறு மிஷின்களும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். சுழலுகிற சக்கரங்கள் வாயிலாக அந்த சக்கரங்கள் இரும்பாலான சக்கரங்கள் இருக்கும். அந்த இரும்பு சக்கரங்களை அகலமான பட்டை பெல்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த பெல்ட்டை மாட்டி விடுவாங்க. ஒன்று சுத்தணும்னா ரெண்டு சக்கரம் இருக்கும். சக்கரம் அப்படி போய் போய் வரும், அந்த மிஷின் சுத்தும். மூணு ரெண்டாவது மிஷின் போனோம்னா அந்த ரெண்டாவது சக்கரத்துலேருந்து இன்னொரு சக்கரத்துக்கு ஒரு பெல்ட் மாட்டுவாங்க. இப்போ ஒருத்தர் கோதுமையை அரைக்கணும், அதே நேரத்தில் மிளகாயும் அரைக்கணும், அந்த மூலிகைகள் அரைக்கணும், சர்க்கரை அரைக்கணும், இப்படி எல்லாம் இயங்க வேண்டும் என்ற சூழ்நிலை வரும் பொழுது அந்த ஆறு பெல்ட்டுகளையும் இணைத்து சக்கரங்களை இயக்குகிற பொழுது உம் என்ற ஒரு ஒலியோடு அந்த அரங்கம் முழுக்கவே அதிர்வு ஏற்படுவதை அனைவராலும் உணர முடியும். அப்போ ஆறு மணிகளும் அங்கு மிகச்சிறப்பாக நடைபெறும்.
ஒவ்வொன்றாக நிறுத்தி கழட்டி எடுத்து விடுவார்கள். இது எப்படி ஒன்றோடு ஒன்று பல் சக்கரங்கள் சக்கரங்கள் இணைந்து செயலாற்றுகின்றதோ அதனை போன்று இந்த ஆறு ஆதாரங்களும் ஒன்றோடு ஒன்று ஏழு சக்கரங்கள் வாயிலாக இணைந்து செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றன பிறப்பு முதல் இறப்பு வரை. இது நாம் உணரவில்லை என்றாலும் உள்ளே அது செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கிறது நண்பர்களே. அப்போ இது சக்கரம் என்பது எங்கிருந்து ஆரம்பமாகிறது, எங்கு முடிகிறது, இது எல்லோருக்கும் தெரிஞ்ச பெயர்களாக இருக்கலாம். ஆனா இதனுடைய மருத்துவ பயன்கள் என்ன, இது இயங்காவிடில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இவை முறையாக இயங்கினால் என்னென்ன பயன்பாடுகள் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் இந்த சக்கரங்கள் நம் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து அதன் வழி செல்ல ஏதுவாகும். இன்னும் கூட பாருங்களேன், இந்த மின் உற்பத்தி மையங்கள் ஒரு இடத்துல ஒரு டர்பைன் சுத்துது, அதோட இன்னொரு சக்கரம் சேர்ந்துருக்கு, அதோட இன்னொரு சக்கரம் சேர்ந்துருக்கு, இன்னொரு சக்கரம் சேர்ந்துருக்கு. இப்போ அந்த பொத்தான் நமக்கு இந்த ஆறு சக்கரங்கள் சுத்துகிற பொழுது ஏற்படுகின்ற விசையிலே அந்த வீழுகின்ற நீரிலிருந்து மின்சாரம் பிரித்து எடுக்கப்படுகிறது, ஆற்றல் நமக்கு கிடைத்து விடுகிறது. அறிவியல் இயற்கை ரொம்ப உயர்ந்தது. தண்ணிக்குள்ளதான் மின்சாரம் இருக்கு. ஆனால் நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மின்சாரம் தாக்குறது இல்லை. அந்த மின்சாரத்தை எடுப்பதற்கு தண்ணீரை சுழற்றி எடுத்துக்கொள்கிறோம். அதே போல நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப ஆற்றல் மிக்க ஒரு ஆற்றல் மையங்கள் இருக்கிறதுனால ஆற்றல் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அது நமக்கு தெரிவதில்லை. ஆனா பல வேலைகளை செய்து கொண்டிருக்கு. தண்ணிக்குள்ள கரண்ட் இருக்க போலதான். அப்போ அதை முறையாக கையாள தெரிய வேண்டும். எப்படி நாம உடம்பை பாதுகாத்துக்கணும், எப்படி நாம உயிரை பாதுகாத்துக்கணும். திருமூலர் இது இங்கேயும் சொல்லியிருக்கிறார். உடம்பார் அழிவர், உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் அடையவும் மாட்டார். ரொம்ப அழகா முடிச்சிட்டார். ஒருத்த உடம்பை கெடுத்துக் கொண்டால் அவன் உயிரை கெடுத்துக் கொள்கிறான், உயிரை மாய்த்துக் கொள்கிறான் என்று பொருள். உயிர் குடியிருக்கிற ஒரு வீடு தான் உடம்பு. உடம்பு இல்லாம உயிர்னு ஒண்ணு இயங்க முடியாது, உயிர்னு ஒண்ணு இல்லாம இந்த உடலும் இயங்க முடியாது. ரெண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. அப்போ யா யாருக்காவது உயிரை விட தைரியம் வருமா? அல்லது உலகத்துல உயிரை விட உன்னதமான ஒரு பொருள் இருந்து விட முடியுமா? இருக்க முடியாது. நல்லா வாழணும் சார், நீண்ட காலம் வாழணும் சார். அதுக்கு என்ன சார் செய்யணும்? நல்லபடியாக உடலை பாதுகாக்க வேண்டும். ஆக உடலை பாதுகாத்து அதன் வழியாக உயிரை பாதுகாத்து முறையாக வாழ்ந்தால் திறம்பட ஞானம் பெறலாம் என்பது திருமூலர் வாக்கு. மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார், மூவாயிரம் பாடல் கொடுத்தார், முற்றிலும் அறிந்த மா ஞானி அவர். அப்போ அந்த கருத்து இந்த கருத்தோடு ஒத்து போகிறது. நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், அதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்ற உயிர் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்பதான் நான் சொன்னேன், நான் முதல்ல என்ன சொல்லியிருக்கேன், இந்த சக்கரங்களை பார்க்க முடியாது சார். உடனே ஒருத்தர் கேட்கிறார், என்னங்க உடம்புக்குள்ள இருக்குன்றீங்க, ஸ்கேன்லேயே தெரியாதுங்கிறீங்க, அது எப்படி உண்மையா இருக்க முடியும்? நியாயமான கேள்விதான். உயிர் உடம்புல ஓடிக்கொண்டிருக்கிறதை எந்த புகைப்படம் அதை காட்டும்?
இதோ இங்க உயிர் ஓடுது அப்படின்னு சொல்ல முடியுமா? புகைப்படத்துல காட்ட முடியுமா? முடியாது. அப்போ உள்ளார்ந்த உணர்வுகள் மூலமாக, நுண்ணிய அதிர்வுகள் மூலமாக உணர வேண்டியது இந்த சக்கரங்கள். அப்போ தெரிகின்ற உடலுக்குள் கண்ணுக்கு தெரியாத உயிர் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. தெரிகின்ற அறிகின்ற இந்த உடலுக்குள் கண்ணுக்கு தெரியாத சக்கரங்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. இவைகள் வரங்கள் தரும், யோகங்கள் தரும் சக்கரங்கள், சாதாரணமான சக்கரங்கள் இல்லை. நம்ம கொடுத்துக்கிட்டே நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு என் சக்கரம் இயங்குறது தான் காரணம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு சக்கரம் இயங்குறது தான் காரணம். இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ சக்கரங்கள் என்பது உடலினுடைய உயிரினுடைய ஆதாரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சக்கரங்கள் சுழன்று கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கின்றது, ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இங்கே ஒரு ஆற்றல், இப்படி ஒரு ஆற்றல், ஆற்றல் ஆற்றல் எங்க போய் முடியுதுன்னா இங்கே போய் முடியுது, உச்சந்தலையிலே முடிகிறது. இதுல ரொம்ப உற்று நோக்கணும்னா அந்த சக்கரங்களை பத்தி சொன்னா ரொம்ப நிறைய விஷயங்களை சொல்லி ஆகணும். அதுக்கு அறிமுகத்தை நம்ம இன்னைக்கு எடுத்து பேசுவோம். சார், இந்த சக்கரங்கள் வந்து எப்படி சார் எங்குன்னா, ஏன் சார் மூக்கு ரெண்டு துவாரம் இருக்கு? ஒன்று சூரியக்கலை, ஒன்று சந்திரக்கலை, போய்கிட்டே இருக்கு. சூரிய நாடி, சந்திர நாடி, ஒரு நாசியிலையும் ஒன்று ஒன்று ஓடிட்டு இருக்கு. இதுக்கு ஆதாரமா ஒரு நாடி இருக்குது, சூக்கும நாடின்னு ஒன்று இருக்கு. இது இது வரைக்கும் நிறுத்திக்குவோம், அது பத்து நாடிகள் நம்ம பேச வேண்டியதில்லை. இதை தெரிஞ்சாதான் இந்த சக்கரங்களை பற்றிய அறிவியலையும் பயன்பாட்டையும் செயல்பாட்டையும் உணர்ந்து நாம் நீடூழி வாழ முடியும், ஆற்றலோடு வாழ முடியும், நோயின்றி வாழ முடியும். நேற்று பேசும்பொழுது சொன்னேன், நோயின்றி வாழணும்னாக்க பலதரப்பட்ட பருவகால காய்கறிகளை சாப்பிடணும்ட்டு. அது வெளியிலிருந்து பெறுவதற்கு ஆற்றலை, உள்ளிருந்து ஆற்றலை பெறுவதற்கு என்ன செய்யணும்னா இந்த சக்கரங்களை இயக்கணும். அப்ப அது இயக்கணும்னா தெரிஞ்சிருக்கணும். நான் கார் வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம்? என்கிட்ட கார் இருக்கு, கார் ஓட்ட தெரியலன்னா என்ன பண்றது? அதே போல இந்த உடம்புங்கிற கார் இருக்கு, அது ஓட்ட எனக்கு தெரியணும். இல்லைன்னா ஓட்டக்காரா போயிடும், ஓடாத காரா போயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த காரை ஓடாத காரை கொண்டு போய் ஒர்க் ஷாப்ல கொடுத்து கொடுத்து வைத்தியம் பார்த்து பழுது நீக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு காலத்துல பழைய இரும்பு கடையில போட்டுருவாங்க. அப்ப சக்கரங்களை முறைப்படி நம்ம அடையாளம் கண்டு அதனுடைய ஆளுமையை உணர்ந்து நம்ம செயல்படுத்த வச்சு சுத்த வச்சு இயங்க வச்சு நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலைன்னா அடிக்கடி போய் மருத்துவமனையில படுத்துக்க வேண்டியது, இல்லது மருத்துவரை வந்து பார்க்க சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு போயிடுவோம். அப்புறம் இது நம்மளால முடியாதுங்கிற சூழல் வந்து அதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய வல்லமை பொருந்தியது இந்த சக்கரங்கள். அதுதான் நான் இவ்வளவு விளக்கமா நேரம் எடுத்துக்கொண்டதுக்கு காரணமே அதுதான். அப்போ இந்த திண்ணிய நுண்ணிய ஆற்றலை வெளியிடக்கூடிய திறன் பெற்றவைகள். நல்லா பார்க்கணும். இப்போ இதில் இது இதுக்கு இதை புரிய வைக்கிறதுக்கு இன்னும் நிறைய அந்த மருத்துவ குணங்கள் சொல்லணும், பணிகள் சொல்லணும், இன்னும் நிறைய பேசணும். நம்ம பொதுவாக இருக்கிற நம்மளை போல ஜனங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்கு சொல்றேன். இங்கே ஒரு நாடி, வலது பக்கத்துல ஒரு நாடி, இடது பக்கத்துல ஒரு நாடி. இந்த ரெண்டு நாடியும் நடுவுல ஒரு சூக்கும நாடின்னு ஒன்று ஆரம்பிக்குது. உச்சந்தலையில ஆரம்பிச்சு மூலாதாரத்துல கொண்டு முடியுது. முதுகுத்தண்டினுடைய முடிவிலே அது முடியுது.
அப்போ எப்படி இருக்கு? நடுவுல ஒரு நாடி நேர் கோணத்துல ஒரு நாடி வருது. அதை அப்படி சுத்தி சுத்தி ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் பாம்பு சுத்துன மாதிரி சுத்தி ரெண்டு நாடி ஓடிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில, அந்த நேர் வரிசையில தான் இந்த ஆறு சக்கரங்களும் ஏழு ஆதாரங்களும் அமைஞ்சிருக்கு. எங்க ஆரம்பிக்குது? நடு உச்சியில ஆரம்பிச்சு மூலாதாரத்துல தண்டுவடத்தின் நுனியிலே அது நிறைவடைகிறது. அல்லது தண்டுவடத்துல ஆரம்பிச்சு நேரா மூலாதாரத்திலிருந்து ஆரம்பிச்சு இங்க உச்சந்தலையிலே முடிவடைகிறது. ஆனா இந்த ஆற்றலை பொறுத்தளவுல கீழே இருந்து தான் மேலே வரும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர் மேல இருந்து தான் கீழே விழும், நீர் வீழ்ச்சி கீழே விழும். நெருப்பு கீழே இருந்து தான் மேலே போகும். நெருப்பு என்னைக்குமே மேல இருந்து கீழே வராது. இது நெருப்பு, குண்டலினின்னு சொல்லுவோம். அதெல்லாம் அடுத்தடுத்து பேச கணக்கிட்டிருக்கோம். குண்டம் என்றால் என்ன, குண்டலினி என்றால் என்ன, குண்டலினி சக்தி என்றால் என்ன, அது எப்படி மேலே போகுது, அது என்ன பண்ணி கொடுக்கும், இது நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த அறிவியல் தான் நம்ம பேச போறோம். அது முதல் படியாகத்தான் ஒன்று இப்போ நான் எடுத்து பேச போறேன். சூக்ம நாடி எப்படி சார் நான் புரிஞ்சுக்கிறது? இந்த சூரிய நாடி சந்திர நாடி எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இதுக்குள்ள போனா என்னது ஏதோ பழைய காலத்து செய்தியா இருக்குமோன்னு உங்களுக்கு ஒரு அச்சம் வரலாம். நல்லா பாருங்க. அதை வந்து நூறு இரநூறு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ் பெண்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு குழந்தை வளருது, பெண் குழந்தை வளர்ந்துக்கிட்டு வருது, அதுக்கு முடி வளர்க்குறாங்க. அந்த பாப் கட்டிங் வெட்டுறதெல்லாம் இப்போ வந்து அது அப்போ அப்படிலாம் கிடையாது. பாப்பாவுக்கு கட்டிங்கே கிடையாது. ஃபுல்லாக முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. சடை பின்னையில மூணாக பிரிப்பாங்க. முடியை இருக்கிற முடியை மூணாக பிரிப்பாங்க. நடுவில் ஒன்று வரும், அதுக்கடியில் இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று பிரித்து பிரித்து கட்டுவாங்க. அந்த நடுவில் பிரித்த நடுவு முடி தொடர் வருது பார்த்தீங்களா, அதான் சூக்கும நாடி. இடது பக்கம் வர்றது இடது நாடி சந்திரன், வலது பக்கம் இருக்கிறது சூரியன். இது இணைஞ்சு அப்படியே கட்டி கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த தண்டு வடம் பாதுகாக்கப்படணும்னு. இது சடை போடுற பழக்கம் எப்பங்க வரும்? சடை போடுவது அந்த பிள்ளைகள் பருவம் அடைந்த பிறகு கட்டாயமாக சடை போடுவாங்க. சின்ன பிள்ளையா இருந்தப்ப கூட எப்படி எப்படியோ அந்த சடைமுடி இருக்கும். ஆனால் பருவம் அடைஞ்ச குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மூணு பிரியில சடை பின்னி கடைசி வரைக்கும் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ எதுக்குன்னா இந்த ஒரு பிரி அந்த வலது பக்க நாடியை பிரிக்கிறது, ஒரு பிரி இடது பக்க நாடியை பிடிக்கிறது, நடுவில் சூக்கும நாடியை பிடிக்கிறது. இந்த சூக்கும நாடி எப்படி சார் அடையாளம் காண்றது? இதுக்கு இந்த நாசி வழியாக வந்து போகும், இந்த நாசிலேயே வந்து போகும், கண்டுபிடிச்சிடலாம். நடுவில் நடுவில் இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கும் நம்ம பாட்டியம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த விஞ்ஞானம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தான் தெரியல. நடு நெற்றியில் மூக்குல இருந்து இப்படி ஆரம்பிச்சு, இங்கேருந்து இப்படி ஆரம்பிச்சு இங்கே கொண்டு போய் அப்படி நேராக வகுடு எடுப்பாங்க, ரெண்டா பிரிப்பாங்க, வெள்ளையா போடு தெரியும். அந்த நேராக இந்த இடத்துல இருந்து இந்த நடுப்பகுதியை இணைச்சு கீழே கொண்டு போனால் அதான் சூக்கும நாடி.
அதை நடுபகுடு எடுத்து தான் தலை சீவ வேண்டும் என்பது மரபு அந்த காலத்துல. இன்னைக்கு தலையை சீவாம போறது ஒரு மரபாக மாறி போச்சு. அப்போ இந்த நாடி ஓடுவது, அதனுடைய மத்திய நாடியிலே இந்த ஆறு ஆதாரங்கள் இருப்பது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நமது மூதாதையர்களுக்கு தெரிந்திருந்திருக்கிறது. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகல, வாழ்க்கை பாடத்தை படித்திருக்கிறார்கள். அப்போ அவங்க வந்து பிசியாலஜி படிக்கல, ஆனா பிலாசபி, பாடி பிலாசபியை படிச்சிருக்காங்க. அந்த உடற்செயல் இயக்கத்தை அந்த உடற்தத்துவமா படிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அதே போல ஏன் இந்த சடை முடியை வந்து பதிமூணு வயசுக்கு அப்புறம் போடுறாங்கன்னா, இந்த ஆதாரங்கள் இயங்க தொடங்குகிற பொழுது அந்த ஆதார மையங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குங்கிறதுனால அந்த சிறுபிள்ளை பருவத்திலேயே இந்த முடியை அப்படியே தூக்கி கொண்டு போய் பின்னால் ஒரு சடையா போட்டு அந்த நீண்ட தொடர், முதுகு தண்டுவட தொடர் எங்க இந்த மையங்கள் அமைந்திருக்கோ அதை பாதுகாத்தார்கள். அப்போ முடி தலையில நிறைய முடி, ஆண்களுக்கும் முடி நிறைய வச்சிருந்தாங்க. இந்த முடி இருப்பது எதுக்குன்னாக்க, தலைப்பகுதியிலே இருக்கிற அந்த உச்சந்தலை பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த சகசிராமத்தை பாதுகாப்பதற்காக. சகசிராமம்னா என்ன, மூலாதாரம் என்னங்கிறத நான் அடுத்த நான் விளக்கமா சொல்றேன். அதோட இருப்பிடங்களை சொல்றேன், அதோட நிறங்களை சொல்றேன், அதோட குணங்களை சொல்வேன், தன்மைகளை சொல்வேன். இது நமக்குள்ள இருக்க நாம தெரிஞ்சாகணும். என் வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கு, அந்த பொருட்களுக்கு என்ன என்ன பயன்பாடு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த பயன்களோடு கூட நம்ம நிறுத்திக்கலாம். இந்த சக்கரங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன அல்லது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு சக்கரம் இயங்கவில்லை என்று சொன்னால் அந்த பகுதியிலே இருக்கிற உடல் உள்ளுறுப்புகள் இயங்காது போயிடும், நோய் காரணியாக அது மாறிவிடக்கூடும். திண்ணிய நுண்ணிய ஆற்றல் அதிர்வு அலைகள் உடல் முழுக்க பரவச் செய்து இது உடலை பாதுகாக்கிறது, வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது, மேம்படுகிறது, உடற்செயல் இயக்கத்தை உன்னதமான நிலையை வைத்திருக்கிறது. இது ரெண்டும் ஒன்றா இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி வந்துருமே. நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டா நமக்கு நோய் வராது. எங்க நோய் வராது? மனதிலையும் மனநோயும் வருவதில்லை, உடல் நோயும் வருவதில்லை. அப்பதான் அந்த காலத்து ஞானிகள், அந்த காலத்துல வாழ்ந்த பெருமக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்வாக நிம்மதியாக வாழ்ந்தது காரணம் சக்கரங்களை எளிதாக இயக்க தெரிந்திருக்கிறார்கள். இது இது பக்தி மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம் இருக்கு, இதுல எதுல போனா இருக்கலாம். அழகான நம்ம பேச கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இது முக்கியமா நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை கட்டுப்படுத்துகிறது. மனிதன் வாழ்வதற்கு ஆதாரமே நாளமில்லா சுரப்பிகள் தான். தைராய்டு இருக்கு, தைமஸ் இருக்கு, ஸ்பிளீன் இருக்கு, இது எல்லாம் இயக்குது இனப்பெருக்க சுரப்பிகள் இருக்கு. அப்போ இந்த தைராய்டு இருக்கு, பேரா தைராய்டு இருக்கு. இதுல தானே இன்னைக்கு ஒரு தைராய்டுல ப்ராப்ளம் செக் பண்ணுங்கன்றாங்க, பேங்க்ரியாஸ்ல ப்ராப்ளம் சக்கரை நோய் வந்துருச்சுன்றாங்க, இதயத்துல கொள்ளாத அதுக்கு ஒரு படம் பிடிச்சு பாருங்கன்றாங்க. எதனால? அந்தந்த சக்கரங்கள் இயக்கப்படாமல் பலவீனப்பட்டு விட்டன.
அப்போ இது இயங்க தொடங்கினால் இன்னும் வெளிச்சம் அங்கு வீசப்படும், பல்வேறு உண்மைகள் நமக்கு புலப்படும். இதையெல்லாம் தாண்டி இது அறிவியல் சார், ஆன்மீகத்துக்குள்ள பேசணும் சார் எடுத்தா நேர்மறை எண்ண குவியல்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். நேர்மறை எண்ண குவியல், ஒரு இருட்டா இருக்க அறையில ஒரு டார்ச் அடிச்சீங்கன்னா என்ன ஒளிக்கற்றை பாயுமோ அதை போன்று அந்த ஞான ஒளிக்கற்றையை பாய்ச்சக்கூடிய திறன் கொண்டது சக்கரங்களின் இயக்கம். சக்கரங்கள் இயங்கும் பொழுது விசை ஏற்படுது. அந்த விசையினுடைய தாக்கத்தை உணரும் பொழுது உடம்புக்குள்ள அற்புதமான ஆனந்தமான தெய்வீகமான உணர்வுகள் ஏற்படுகிறது. எப்போ மனம் நிறைய நேர்மறை எண்ணங்கள் நிரம்ப பெறுகிறதோ அவர் தெய்வீக சக்தி கொண்டவனாக மாறுகிறார். கடவுள்னு சொன்னா என்ன பொருள் தெரியுங்களா? கட உள் என்று பொருள். கடந்து உள்ளே போ, இங்க இருந்து கடந்து உள்ள போப்பா, எல்லாமே படிக்கட்டுகள் இருக்குப்பா. இந்த வழியா இறங்கியும் போகலாம், இந்த வழியா ஏறியும் வரலாம். எப்படி ஒரு பக்கம் இறங்கணும்னா ஒரு பக்கம் ஏறணும். அப்போ கடவுள் என்று சொன்னார்கள். கடந்து உள்ளே போ, இந்த ஆறு ஆதாரங்களை பாருங்கள், ஏழு சக்கரங்களில் ஏறி இறங்குங்கள், அதை இயக்குங்கள், உங்களுக்கு வானம் வசப்படும், இறைவன் உங்களுடைய இருக்கிறான் என்பதை உணர முடியும். அப்பதான் நமக்கு சாமி பற்றி, பரிகாரம் பற்றி இன்னும் நிறைய கருத்துக்கள் இதோட சேர்ந்துருக்கு. இதெல்லாம் நம்ம பேச கடைப்பட்டிருக்கோம். இப்போ பயன்பாடுகள் மட்டும் சொல்கிறோம். உடற்செயல் இயக்கம் சீரடையும், வளர்ச்சிதை மாற்றம் நல்லபடியாக இயங்கும், நல்ல அதிர்வுகள் தோன்றும். இப்படி பார்க்கின்ற பொழுது பொதுவாக நோய்கள் தோன்றாது, வேற காரணங்களால வேண்டா வரலாம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு, நம்ம ஒன்று ஒன்றா பேசுவோம். பொதுவாக ஒரு சக்கரை நோய் வருது, மூளையில ஒரு கட்டி வருது, அல்லது புற்றுநோய் கட்டி வருது, பேசப்படுது, இதெல்லாம் வருது. உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கூடிச்சுன்னா இந்த நோய்கள்லாம் வரும். அந்த கீட்டோன் பாடிஸ் கூடிடுச்சுன்னா அது ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். அப்போ அந்த மாதிரியான வேதி கழிவுகள் சேராமல் உடலை பாதுகாக்கின்ற உன்னத பணியை இந்த சக்கரங்களின் செயல்பாடுகள் செய்கிறது. இது வராமல் இருக்குமா சார்? வரும் சார். உடம்புல அழுக்கு இருக்கும் சார், குளிச்சுட்டு தான் சார் இருக்கணும். வீடுன்னு இருந்தால் அது தூசி விழும் சார், கூட்டிக்கிட்டே தான் சார் இருக்கணும். ஆக நாம் உணவு உண்கின்ற காரணத்தினாலே, ஆற்றல் வெளிப்படுகின்ற காரணத்தினாலே, நாம் இயங்குகின்ற காரணத்தினாலே, இந்த வேதிப்பொருட்களையும் உட்கொள்கின்ற வேதிச்சூழலை வாழுகின்ற காரணத்தினாலே இந்த மாதிரியான வேதிக்கழிவு உடலிலே தங்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. அவைகள் சேருகிற பொழுது பல நச்சு வாயுக்களாக அல்லது நச்சு வேதிப்பொருட்களாக மாறி குணப்படுத்த முடியாத நோய்களாக வலுப்பெறுகிறது என்பது அறிவியல் கண்டுபிடிப்பு. அதை போக்குவதற்கு இந்த சக்கரங்கள் பயன்படும். நிறைவாக இந்த பகுதியிலே ஒன்றை சொல்லி நான் இந்த பகுதியை நிறைவு செய்ய போகிறேன். அது எப்படி சார் சாத்தியம்? உண்மைதான். ஆமாம் சார். ஒரு பேப்பரை கொடுக்குறோம் பத்து குழந்தைகள்கிட்ட, படங்கள் போடுங்கள்னு சொல்கிறோம். அந்த பிள்ளைகள் படங்கள் போடுறாங்க. பாம்பு, தேளு, பூரா, நட்வாக்லி, இன்னும் பெரிய பெரிய பாம்புகள், விஷப்பூச்சிகள், இதுங்களாம் காண்டாமிருகங்கள், வனவிலங்குகள் இப்படி போடுறாங்க. அந்த ஆசிரியர் பார்க்குறாரு, ஏன்டா தம்பிகளா இப்படி படம் போட்டிருக்கிறீங்களே, பயமுறுத்தக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய நச்சுக்கிருமிகளாக போட்டிருக்கீங்களே, நச்சு உயிர்களாக போட்டிருக்கீங்களே, அதை விடுத்துட்டு இது நல்லதாக போட்டால் நான் மனசுக்கும் கண்ணுக்கும் நல்லா இருக்குமே, உடம்புக்கும் நல்லா இருக்குமே அது அப்படின்னு என்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம அழிச்சிட்டு மாற்றிடலாம். அதை எப்படி டீச்சர் அழிக்க முடியும்? ஒரு ரப்பர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பென்சிலில் போட்ட படங்களை அந்த பிள்ளைகள் அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு அதில் அணில் போடுறாங்க, குயில் போடுறாங்க, மான் போடுறாங்க, பூக்கள் போடுறாங்க, காய்கறிகள் போடுறாங்க. வாழ்க்கை மாறிவிட்டது, காட்சி அங்கு மாறிவிட்டது. அதை அந்த தீயனவற்றையெல்லாம் அழிப்பதற்கு எப்படி ரப்பர் பயன்படுத்துது? ரப்பர்ல பல்வேறு வடிவம் இருக்கு, பல்வேறு நிறங்கள் இருக்கு. அதே தான் இங்கே வாழ்க்கையிலே நாம் சில குற்றங்கள் செய்திருக்கிறோம், தவறுகள் செய்திருக்கிறோம். வாழ்க்கை முறையிலே, உணவு முறையிலே அதையெல்லாம் அழித்து எடுத்து விட்டால் அற்புதமான மன மகிழ்ச்சியோடு உடல் ஆரோக்கியத்தில் கூடிய வாழ்க்கை அமைய பெறும். அதுக்கு என்ன ரப்பர் சார் வேணும்? சக்கரம்னு வேணும் சார். இந்த சக்கரம் எப்படி சார் இருக்கும்? பல வண்ணங்கள்ல இருக்கும் சார், பல வடிவங்கள்ல இருக்கும் சார். எப்படி ரப்பர் பல வண்ணங்கள்ல வடிவங்கள்ல இருக்குது, ஆனால் செய்கிற வேலை ஒன்றாத்தானே இருக்கு. அப்போ தீயனவற்றையெல்லாம் அழிச்சிட்டு புதிய படம் போட்டது மாதிரி நாம் இதுவரை சேர்த்திருந்த பல்வேறு தீய மறைகளை எல்லாம் போக்கி, கரைகளை எல்லாம் போக்கி, உடலையும் உள்ளத்தையும் வலுப்படுத்தி ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, தெய்வீக ஆற்றல் புரிந்த மனிதர்களாக வாழ்வதற்கு ஆதாரங்கள் வழிவகுக்கும் என்பதிலே ஐயமில்லை நண்பர்களே. அப்போ இந்த நோய்க்காரணி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எப்படி உருவாகுது, அது இது இது எப்படி அழிக்கிறது, கீட்டோன் பாடிஸ் எப்படி மாற்றுது, நோய் இல்லாமல் எப்படி கொடுக்குது, உள்ள உள்ளத்துல எப்படி ஒரு தெம்பு ஏற்படுகிறது, அப்போ இந்த ஆறு ஆதாரங்களோட வண்ணங்கள் நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன செய்யுது, இதனால நாம் எப்படி நோய் இல்லாமல் வாழலாம் என்பது போன்ற கருத்துக்களை எல்லாம் நாம் இந்த பகுதி ரெண்டிலே பார்க்கலாம். நான் இதுகாரும் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டமைக்கு நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின், கருத்துக்கள் இருப்பின் தயவு செய்து கமெண்ட்ஸிலே அவற்றை நீங்கள் பதிவு செய்தால் அவற்றை நாம் பேசி இன்னும் விளக்கங்களை பெற ஏதுவாகும் என்ற கோரிக்கையை உங்கள் முன் வைத்து தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டுமாறு வணங்கி வேண்டி விடைபெறுகிறேன். மீண்டும் பகுதி ரெண்டிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.